நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே மீண்டும் ஒரு உண்மைகள். இந்த நாடகம் நாங்கள் எடுக்கின்ற உண்மைகள் அத்தனையும் எப்போதுமே நாங்கள் எழுதுவதில்லை. அவரவர்கள் தாங்களாகவே பேசுகின்றார்கள். மனதிலே இருப்பதை உண்மைகள், கண்ணால் காண்கின்ற சில உண்மைகளை இங்கே கதைகளாக கொண்டு வருகின்றோம். இன்றையும் ஒரு உண்மை ஏதோ தொடங்குகின்றது. இன்றைக்கு என்ன கிழமை? கந்த சஷ்டியும் முடிஞ்சிட்டது, சூரம் போரும் முடிஞ்சிட்டது. இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்னண்டா, நாளைக்கு தானே மனுஷி சமைக்கும் மச்சம், எதுக்கும் அக்கா கடிச்சால தங்கச்சி கடிச்சு பார்க்கலாம். இந்த கண்டறியாத விரதம் நாற்பது நாள் இதுகளோட படுற பாட இந்த மனுஷி எந்த நாளும் மிரக்கறி மிரக்கறி விரதம் விரதம்ன்ட்டு என்னால் வழியில் எத்தனை நாளைக்கு போய் காசை கொடுத்து சாப்பிட்றது. பொறுங்க, இன்றைக்கு நல்ல ஒரு ஆட்டிறைச்சியோட சாப்பி ஆட்டிறைச்சியும் விலை தான். வீட்டில் சமைச்சா மனுஷிக்கு காசு கூட போகும். நான் அக்காட்ட இதுக்கும் அடித்து கேட்பேன். அக்காவுக்கு சொல்லி சொல்லி போடாதுங்க வாருன்னு, கொஞ்சம் இறப்பா வாருன்னு அக்கா கடிக்கிறேன்னு போடுங்க. உங்கள் போங்க, என்ன நம்பரோ இந்த. ஹலோ
ஹலோ தம்பி, என்னடா இன்றைக்கு நேரத்தை கடிச்சிட்டேன்.
அக்கா, நீங்கள் விரதம், நீங்களும் விரதமே கந்த சஷ்டி.
ஓ ஓ விரதம் தானே, கௌரி விரதத்துல இருந்து தொடங்கி இப்ப கந்த சரி முடிஞ்சிருக்கு தம்பி.
அப்போ நீங்களும் என்ற மனுஷின் ஆச்சுத்தான். அட கடவுளே, நான் உங்கள்கிட்ட நீங்கள் நேற்று எல்லாம் இந்த என்ன ஆறாம் நாத்து போர் முடிஞ்சு சமையல் முடிஞ்சா இன்றைக்கு ஒரு இறைச்சி இடையில நாளைக்கு சமைப்பீங்களே அக்கா? இறைச்சி சமைப்பு, இறைச்சி விலையக்கா, எனக்கு தார சம்பளத்துக்கு இறைச்சி வாங்க இயலாது, வாங்கி நீங்களாண்டா வந்தாங்க.
தம்பி தம்பி அரே, நானும் முறைச்சி மகனுங்கும் பிள்ளைகளுக்கும் சமைக்கத்தான் வேணும்னு என்ன சொல்லு பாப்போம்.
ஆ ஆ ஆ
இப்ப இந்த கந்த சஷ்டி முடிஞ்சதோட பிள்ளையார் கதை தொடங்குது. அப்போ அதுக்கு பிறகு ஓமதா, அதுக்கு பிறகு திருவெம்பாவை தொடங்குது.
அட கடவுளே, அட கடவுளே, அப்
என்ன செய்ய நான்? சரி, நீ கேட்டது எனக்கு சரியான மன வருத்தமா கிடக்குது. என்ன ஐயோ,
உங்க உங்களை மாதிரி ஆக்களால் தான் இங்கே பெரிய கரைச்சல். எந்த நாளும் விரதம் விரதம் இருந்தால் இப்போ உங்கள் அத்தானும் பாவம் தானே, அவருக்கும் மச்சத்தை சமைச்சு கொடுக்க வேண்டாமே. இருபத்தி நாலு மணித்தியாலுமே கடவுளை கடவுள் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் ஊரில ஊர்ல நாங்கள்
நான்
ஊர் இங்க இதே கேட்கணும் நீ என்ன ஊர்ல நாங்கள் எப்படி இருந்தோமோ அதை இங்க வந்து என்ன எல்லாத்தையும் தலைகீழா மாத்துறது.
ஓகே சொல்லுங்க. ஓ, அதுக்கு கடவுள் சொன்னவரே, ஒரு மச்சத்தடை ஒரு ஆட்டை கறியை சமைச்சு சாப்பிட்டா கொஞ்சம் கூட சாப்பிடுவேன், அதுக்கு தான் கேட்டேன் நான். இங்கே வீட்டையும் விரதம் விரதம் பண்ணி இந்த நாளும் மிரக்கறியண்டா அப்போ நான் எங்கே போகிறேன்? வீட்டை போயிடாது, உங்கள்கிட்ட வரையிலாது, தங்கச்சியாக அடித்தா தங்கச்சி கடிச்சு பார்க்கட்டும்.
இரு, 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 கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு.
அப்போ
இவள் தங்கச்சியோ, இவள் தங்கச்சி வந்து பிள்ளைகளுக்காண்டி ஏதோ நேற்று சொன்னவள் இன்றைக்கும் விரதம் முடிய நாளைக்கு ஏதோ கோழி எடுத்து நானோ ஆடு சமைக்கணும். அவளுக்கு அடிச்சு கேளு.
ஹலோ,
ஓ ஆறு தங்கச்சி
என்னக்கா என்னக்கா இப்ப கந்த சஷ்டி துவங்கினோன்னே உடனே பிள்ளையார் கதை துவங்காதல்ல, நீங்க எங்க நிக்கிறீங்க?
அப்ப பிள்ளையார் திருவம்பா திருவம்பாவே முதல் திருவம்பா
இருக்கல்ல. திருவம்பா டிசம்பர்ல இல்ல வரும்.
என்னவோ இந்த கலண்டர்ல போட்டிருந்தது. அப்போ அப்ப நான் அப்படியே மச்சத்தை விட்டுட்டேன். இனி நான் அங்கால தை தை உம், ந- தை பொங்கல் எல்லாம் முடியத்தான் பேருந்து அங்கால கொஞ்ச நாள் பேருந்து சித்திரை வருஷம் வருமே என்ன வருட பிறப்பு.
அப்ப நாளைக்கு வாங்க. நான் இன்றைக்கு திருக்கல்யாணம் முருகனுக்கு, அப்ப சமைக்க மாட்டேன். நாளைக்கு வாங்க, நல்ல இறைச்சியோட சமைச்சு தரேன்.
அவன் தம்பி தான் கேட்டவன் அங்கால இருந்து எங்க
அட ஓ
அப்ப வாங்க அண்ணா.
போட்டான்.
ஓ நாளைக்கு கூட விட்டு ஆட்டுருச்சு சமைப்போம். எங்களை விட்ட மாட்டேன்டிச்சினம்.
ஓ நீங்க வாங்க வாங்க வாங்க. எந்த பிள்ளைகளுக்கு மனுஷனுக்கு சமைப்பேன் தானே, நீங்க வாங்க.
ஆ அட கடவுளே. ஆ நான் ஆட்டிறைச்சி கேட்டன் வீட்டை சமைப்போம். இல்லை இல்லை இப்போ விரதம் எல்லாம் முடியட்டும். அதான் நான் பின்ன அக்கா கடிச்சு பார்த்தேன். அப்போ நீ சமைப்பேன்னா உனக்கு வாங்கி ஆட்டிறைச்சி வாங்கிட்டு இப்போ மூணு ரூபாய்க்கு துவங்கின இறைச்சி இன்றைக்கு பன்னெண்டு ரூபாய்க்கு போயிட்டுது. உன்னால் வாங்க இல்லைமே, நீயும் பாவம் தானே.
ஆஹ் இது என்ன சாப்பிடுறதுக்கெல்லாம் விலைவாசி எல்லாம் பார்க்க கூடாது. நீங்கள் கதையுங்க வாரன் ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ சொல்லுங்க.
என்ன என்னடா விலை இல்லை, எல்லாம் தானேடா விலை. சும்மா ஒரு சும்மா ஒரு கடைக்கு போனாலே இருநூறு ரூபா முந்நூறு ரூபான்னு பில்லை கொடுத்துட்டு வாங்க. வீட்டை உணர்ந்து சாமானை பார்த்தா அங்க பார்த்தா ஒரு கொஞ்சமும் இல்லை, எல்லாம் தானே வெளியேறி போச்சு.
அதான் எல்லாத்தையும் ஏன் இவே விலையேற்றின மட்டும் எனக்கு விளங்கல.
என்ன செய்வோம்?
நாலு ரூபா சொச்சம் விற்று ஆட்டிறைச்சியோ பன்னெண்டு ரூபா சொச்சத்துக்கு விலையேற்றிக்கணும். என்ன காரணம் இல்லைங்க. ஆட்டின் விலை கூடினாலும் ஒரு கொஞ்சம் காசு தான் கூடியிருக்கும். ஆனால் இறைச்சியின் விலை கம்மண்டு ஏறிட்டுது. அங்கே கொடுக்குற சம்பளமும் கடையில் விற்கிறார்களுக்கு அதே சம்பளம் கூட்டே இல்லை. அப்போ இந்த இது இப்போ மொத்தத்தில் யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம்?
உம் அது என்னன்னு சொல்ல தெரியல. யாருக்கு நட்டம், முதலாளிக்கோ தொழிலாளிக்கோ ஒன்றும் புரியல. உம் போனா ஒரு கடையில ஒரு சாமானம் அதுவும் பத்தாடா பில்லுகளை கவனமா பாத்துக்கொள்ள. என்ன அன்றைக்கு நான் கடையில சாமான் வேண்டி போட்டு அந்த பில்லை பாக்குறேன், ஒரு சாமானு தரம் ரெண்டு தரம் அடிச்சு வச்சிருக்கான். அப்புறம் திருப்பி கொண்டு போய் கொடுக்க ஓ புதுசா புதுசாமன்னு அவையில நோவாம கதைக்கணும்.
ஓ அது ஓ
என்ன ஒரு பில்லியோல நீ கவனமா வந்து போயாரு என்ன பெரிய பெரிய கடை என்றாலும்.
ஓ அது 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 நீங் நீங்கள் எந்த கடை இல்லை, ஆங்கில கடையோ எந்த க தமிழ் கடையோ எந்த கடைக்கு போனாலும் நீங்கள் ஒரு பொருளை பேக்குக்கு எடுத்து போடேக்க விலையை ம உங்களோட மைண்டில் வச்சுட்டு கொள்ளணும். வரைக்க அடிக்க பார்க்கணும். ஏன்னா இந்த இங்கிலீஷ் கடையிலையும் அப்படி எனக்கு கிணறு நடந்திருக்கு, தமிழ் கடையிலையும் சில வேளையில் ரெண்டு தரம் அடிபட்டுரும். அவை கை சில வேளையில் தவறுதலாக தட்டுப்படுறதோ அறியாது. இப்போ ரெண்டு தரம் சில வேளையில் four ninety nine four ninety nine அதில் இறைச்சிக்கு பில்லு இருபத்தஞ்சு ரூபாய் அடைக்க நீங்கள் டோட்டல் பில்லையும் பார்க்கணும். என்ன சில
ஆ, அப்படித்தான் எனக்கு வடிச்சவங்க இல்லையா. அன்றைக்கு இந்த இப்படி என்ன சேல் இப்படி கடை திறக்கிறேன் என்ன ஓஃபன்ட்டு சொன்னா போல நான் பின்ன சரி என்று போட்டு நானும் தங்கச்சியை வான்னு சொல்லி கூட்டி கொண்டு போய் எல்லாம் வேண்டி போட்டு கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு நில்லு இந்த பில்லே இருக்கா பாப்போம்னு பார்த்தா நான் எடுக்காத சாமானுக்கு பில் அடிச்சு வச்சிருக்கணும் பாத்தியோ.
ஆ அதுதான் நீங்கள் சாமான எண்ணணும்.
அப்ப
அப்புறம் நீங்கள் வீட்டை கொண்டு வந்தால் அவன் சொல்லுவீங்கன்னா நீங்கள் வீட்டை கொண்டு போட்டீங்களன்ட்டு. கடையிலே அடிக்கே பார்த்து கடையில் உடனேயே அலுவலை பார்க்கணும். உங்கள் கன பேர் வரிவினம் கொடு கேட்குற காசை கொடுத்துட்டு போவினம். அப்போ அவை ரெண்டு தரம் மூணு தரம் அடித்து விட்டுட்டு அவை காசை எடுத்துட்டு சும்மா சேலன்னு சொல்கிற வழியா அங்கேயும் ஒன்றும் சேல் இல்லை. கடைசியில் நாங்கள் எங்கட காசை கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். இதுதான் வாழ்.
அப்ப சேல் என்று போட்டு இங்க கொண்டு வந்து ஒரு நாள் வைக்கவே அது சேல் சாமான் எல்லாம் புளிச்சு நீ பார்த்து நீ கருத்து அன்றைக்கு இப்படித்தான் வெண்டிக்காய் சேல் என்று எடுத்துக்கொண்டு வந்தேன்.
நீ நம்புறியோ இல்லையோ தெரியாது, ஒரு பெரிய கடை. அப்படியே அடுத்த நாள் எடுத்து பார்த்தா அதெல்லாம் கருத்து கிளுகிழு இருந்த ஒட்டும் வந்து அப்படியே ஒட்டி அவளங்கா போயிடுச்சு. என்ன இருப்ப?
பின்ன உங்களுக்கு என்ன புது புது சாமானை கொண்டு வந்து சேல் ஓடினமே. பழைய சாமான்கள் விற்காம கிடக்கிற சாமான்கள் எங்கேயாண்டாலும் ஈவன் பெரிய கடைகளில் போனீங்கன்னா பழைய உடுப்புகள் பழைய சாமானை தான் கொண்டு வந்து போட்டுட்டு சேலட்டு போடுறது. நீங்கள் விழுந்து தட்டிச்சு லைனில் நின்று அன்றைக்கு இந்த கோஸ்கோவில் நின்ற லைனை பார்த்த நீங்கள் இந்த டொய்லெட் டூஸுக்கு அதை மாதிரி தான். ஆனால் கூட்டி கழிச்சு பார்த்தால் அது நட்டம் தானே. இப்போ நீங்கள் வாய்ந்து வச்சுட்டு அந்த காசு கொடுத்த வட்டி அது இது இப்போ உங்கள்கிட்ட சொந்த காசு இருந்தாலும் பரவாயில்ல, சில வேளையில் கிரெடிட் கார்டில் வாங்கியிருப்பீங்க. எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா உங்கள் ஒன்றுமே எல்லாமே நட்டம். நீங்கள் சேலன்ட்டு ஓடாமல் உங்களுக்கு தேவையானதை வாங்கி பாவீங்கோ, ஒரு நாளும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் அப்ப என்ன நீ அப்ப சனிக்கிழமை தங்கச்சி விட்ட போறியோ இல்ல இண்டையே போக போறியோ சாப்பிட? அவளை காண சமைக்கிறேன்டா.
ஆட்டுக்கறி என்றா எனக்கு சரியான விருப்பம். அது அவளும் அவளும் நல்லா சமைப்பாள். ஆட்டுக்கறி பொரிக்கறி என்று வச்சாலண்டாள் ஒரு போய் புடி புட்டிச்சிட்டு ஆ வந்தா அந்த மாதிரி இருக்கும். பாப்போம், நான் போகிறேன் எதுக்கு இன்றைக்கு பின்னிரம் வேலை முடியா அவள்கிட்ட இன்றைக்கு என்று சொன்னவா, இன்னும் இன்றைக்கோ நாளைக்கோன்னு சொன்னவள் அவள்கிட்ட போய் நான் சாப்பிட்றேன்.
வாரம் இப்ப காண இல்ல.
சரி அப்போ அவள் சில வேளையில் பிஸியாக போட்டால் ஓடக்கு வேறு ஃபோன் காய்ச்சி நிற்கிறாள் உடக்கு.
ம் ம் ம்
வேறு என்ன நாங்கள் இப்போ
ம் ம்.
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல. நாளைக்கு வாங்க வாங்க, சமைச்சு தாரேன். அக்கா வாங்கோ, அண்ணா வாங்கோ, யாருண்டாலும் வாங்கோ, நல்ல டேஸ்டியா சமைச்சு தாரேன்.
ஓகே ஓகே அப்போ நான் நாளைக்கு வாரேன் கூட விட்டேன். அக்கா நீங்களும் வாரீங்களா?
ஓகே, அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
நீங்கள் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா இந்த மச்சான்?
புள்ள புள்ள எனக்கு நல்ல நல்ல மரக்கறிகள் சமைச்சு தாடி, நல்ல மரக்கறி.
ஓ, நான் அந்த பியோன் மீட்ல உங்களுக்கு பியோன் பீஃப் இருக்குல்ல வெஜ், அதுல சூப்பரா ஒரு பிரட்டல் கறி வச்சு தான் வந்து ஒரு வெட்டு வெட்டுங்க.
இந்த கத்தரிக்காயில கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு மிளகாயம் போட்டு மெல்லமா பொரிச்சு நல்ல டேஸ்டா உண்டு. ஆனா அம்மா தான் அம்மா சாப்பிட பொரிப்பா அதே மாதிரி.
Okay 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 okay
okay okay okay அவ்வளவு எனக்கு காணும். சரி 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 தம்பி, சந்திப்போம் அப்போ.
ஓ சந்திப்போம். ஓகே ஓகே தங்கச்சி, ஓகே அக்கா, மீண்டும் சந்திப்போம் அடுத்த உரையாடல் உண்மைகளில்.
okay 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 bye.
நன்றி, வணக்கம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டு இருந்தது நாடகம் உண்மைகள். இந்த நாடகம் எழுதாமல் எடுக்கப்பட்ட நாடகம். மீண்டும் அடுத்த உண்மைகளில் நிச்சயம் உங்கள் எல்லோரையும் சந்திப்போம். இந்த நாடகத்தில் பங்கு பெற்றிய கலைஞர்கள் அக்காவாக ஜெயந்தி அவர்களும், தங்கையாக ரூபா அவர்களும், மற்றும் அவர்களோடு அண்ணா தம்பியாக ஆர் மோகன் நானும். எல்லோருக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த உண்மைகளில் நிச்சயம் சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.